அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு திருப்பாவையில பாசுரம் இருபது பார்க்க போறோம். இந்த பாடல் இருபதுல நமக்கு ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பாடல் மூலமாகவும் அதன் விளக்கத்தின் மூலமாகவும் இப்பொழுது நம்ம பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தற்பொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து ஒரு துயில் எழுப்புதல் பாடல் தான். அதாவது கண்ணனையும் நப்பின்னையையும் எழுப்புதல் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கு. நம்ம போன பாடல்லையே பார்த்திருந்தோம், கண்ணன் எப்படி படுத்துட்டு இருக்கார் அப்படின்றதையும் நப்பின்னையுடைய அழகிய தோற்றத்தையும் ரொம்ப அழகா வர்ணிச்சிருந்தாங்க. இந்த பாசுரம் இருபதுல துயில் எழுப்புதல் அப்படின்றது ரொம்ப அழகா இருக்கு. அதை எப்படி எழுப்புறாங்க அப்படின்னு பாருங்க. ஆரம்பிக்கும் பொழுதே முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஏதாவது நம்ம குறை ஏதாவது கஷ்டம் அப்படின்னா அவங்க வருவதற்கு முன்பாகவே கண்ணன் வந்துடுவாராம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம யாரிடம் முறையிடுவோம்? அந்த இறைவனிடம் தான் முறையிடுவோம். ஆனா கண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த நாராயணன் எம்பெருமான் நம்ம ஏதாவது கஷ்டம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அந்த முப்பத்து மூ மூவர் தேவர்கள் எல்லாருமே நம்ம காப்பதற்கு வருவதற்கு முன்பாக அவர் வந்துடுவாராம். இது ரொம்பவும் அவருடைய பெருமையை போற்றும் விதமாக இருக்கு. கண்ணனுடைய அருள் நம்ம மேல எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக நமக்கு வந்து சேருது. பக்தர்களுடைய ஏதாவது குறை அப்படின்னா அதை தீர்ப்பதற்காக கண்ணன் ஓடோடி வருவாராம். அதை தான் இதுல சொல்ல வராங்க. கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். கப்பம்னா துயர் துடைக்கும், நம்முடைய கஷ்டத்தை துடைக்கும், துன்பத்தை துடைப்பதற்காக நீ ஓடோடி வந்துருவ. அப்படிப்பட்ட பெருமானே எம்பெருமானே கொஞ்சம் எழுந்திருக்கிறாயா? சாதாரண ஒரு எழுப்புதல் தான். ஆனா அவங்க எப்படி சொல்லி எழுப்புறாங்க அப்படின்னு பாத்தீங்களா? அந்த முப்பது முக்கோடி தேவர்கள் ஏதாவது கஷ்டம்னா ஓடி வர்றதுக்கு முன்னாடியே நீ வந்துடுறியே, இப்படியாகப்பட்ட பெருமையை பெற்றவனே, எங்களுடைய துன்பத்தை துடைப்பவனே, நீ கொஞ்சம் எழுந்திருக்கிறியா? எவ்வளோ ஒரு அழகா எழுப்புறாங்க பாருங்க கண்ணனை. அடுத்த வரிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய்.
செப்பமுடையாய் ரொம்ப நேர்மையானவனே, திரளுடையாய் அதிக திறமையை பெற்றவனே, வலிமை உடையவனே, நேர்மையா இருக்கிற நீ எம்பெருமானே, ரொம்ப ஆற்றல் மிக்கவனே, செற்றார்க்கு பகைவர்க்கு கண்ணன் நாராயணன் அப்படின்னு அவருடைய பேரை கேட்டாலே வேர்த்து கொட்டுறதாம். இந்த மாதிரி வியர்வை தரும் ஆற்றல் பெற்றவனே, உன்னை நினைச்சாலே, உன்னை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சாலே உன்னை அழிப்பதற்காக பகைவர்கள் வருவாங்க. அசுர ரூபத்துல நிறைய பேர் வருவாங்க. போர்க்களத்திலையும் உன்னை எதிர்த்து நிக்கிறவங்க உன் நாமத்தை காதுல கேட்டாலே போதும் வியர்வை விழு வழிஞ்சு வருமா. அப்படியாக பெற்ற திறமை உடையவனே, ஆற்றல் உடையவனே. இதை தான் இந்த வரிகள்ல ரொம்பவும் அழகா ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லியிருக்காங்க. வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். இந்த மாதிரி பகைவரெல்லாம் உன் பேரை கேட்டாலே நடுங்குறாங்க, அவங்களுக்கு வேர்த்து கொட்டுறது. இப்படியாகப்பட்ட வீரனே, வெற்றி வாகை சூடுபவனே, துயிலழாய், கொஞ்சம் எழுந்திருக்கிறையா. முதல் இரண்டு வரிகள்ல ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. நம்முடைய துயர் துடைப்பவனே, எங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா மற்ற தேவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்துருவா இல்ல, அப்படியாகப்பட்ட பெருமை உடையவனே கொஞ்சம் எழுந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த வரிகள்ல பகைவர்கள் உன் பேரை கேட்டாலே அவர்களுக்கு வியர்வை வடியும், அப்படியாகப்பட்ட ஆற்றல் மிக்கவனே கொஞ்சம் எழுந்திருக்கிறியா அப்படின்னு ரொம்ப அழகா கண்ணனை எழுப்புதல் விதமாக இந்த நாலு வரிகள் அமைந்திருக்கு. அடுத்த வரிகள்ல நப்பின்னையோடைய பெருமையை போற்றும் விதமாக திரும்பவும் நப்பின்னைய வர்ணிக்கும் விதமாக இந்த வரிகள் இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் அப்படின்னா நப்பின்னையுடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா நல்ல செவ்விதழாக இருக்கு, நல்லா சிவப்பான உதடுகளை கொண்டவளே நப்பின்னாய். அவங்கள வர்ணிக்கும் விதமாகவும் இந்த வரிகள் அமைந்திருக்கு. ரொம்ப அழகா செவ்வாய் கொண்டிருப்பவளே, சிறு இடை கொண்டவளே. நம்ம ஏற்கனவே பாடல்கள்ல பார்த்திருந்தோம், நப்பின்னையை இந்த மாதிரி வர்ணிச்சிருந்தாங்க. பெண்களை வர்ணிக்கிறது ரொம்பவும் அழகாக இருக்கு. கண்ணனை மட்டும் இல்லாம அவரை சார்ந்தவர்களையும் வர்ணிப்பது அப்படின்றது இந்த திருப்பாவையில ஒரு சிறப்புனே சொல்லலாம். அந்த வகையில தான் நப்பின்னைய ரொம்ப அழகான செவ்வாய் கொண்டவளே அப்படின்னா சிவப்பான உதடுகளை கொண்டவளே. அடுத்தது சிறு மருங்குல் அப்படின்னா சிறு இடை கொண்டவளே, ரொம்ப அழகா கொடி மாதிரி இடை வைத்திருப்பவளே. நப்பின்னை நங்காய் திருவே துயிலிடாய், நப்பின்னையே பெண்களுக்கெல்லாம் தலைவியே, திருவே மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தவளே. எவ்வளோ ஒரு அழகா சொல்லியிருப்பாங்க பாருங்க. மகாலட்சுமின்னு சொல்றாங்க. மகாலட்சுமியோடைய அம்சமாக இருக்கிறவளே கொஞ்சம் நீயும் எழுந்திருக்கிறியா?
திருவே அப்படின்னா மகாலட்சுமியுடைய அம்சமா நப்பின்னை அப்படின்றது. நப்பின்னை அப்படின்றவள் நம்ம திருமாலோட இருக்கிறவள், திருமாலை மணாளனாக பெற்றவள். அவ மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்றத இந்த வரிகள்ல ரொம்பவும் ஒரு அழகான விளக்கத்தோடு சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிகள்ல உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். உக்கமும்னா கொஞ்சம் விசிறி கொடு, கொஞ்சம் கண்ணாடி கொடு, இதையெல்லாம் கொடுத்து உன்னுடைய மணாளனை இப்போதே நீ வந்து அவருடைய அந்த அருள் மழையில எங்களை நீராட செய், கொஞ்சம் எங்களுக்கு இதெல்லாம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க நப்பின்னையை எழுப்பி. விசிறி எதற்கு அப்படின்னா, நம்ம விசிறி வீசும்போது பார்த்தீங்கன்னா அந்த காற்று யாருக்கு நம்ம வீசுறோமோ அவர் மேல மட்டும் படாமல் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் படுமா. அப்போ அவருடைய அருள்மழை அப்படின்றது ஒருத்தர் மேல மட்டும் படாது. இந்த ஆயர்பாடி பெண்கள்ல யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த அருள்மழையா, ஒரு பக்தருக்கு தான் அந்த அருள்மழையானா அப்படி இல்லை. இந்த விசிறி வீசுனா அந்த காத்து எப்படி மற்றவர்கள் மேல படுதோ அதே மாதிரி அவருடைய அருள்மழை எல்லோர் மேலையும் படணும். இந்த கண்ணாடி எதற்கு அப்படின்னா, நம்ம கண்ணாடியில நம்முடைய பிம்பத்தை பார்க்கும் பொழுது அது நம்முடைய புறத்தோற்றத்தையும் பிரதிபலிக்கும். ஆனா மற்ற அழுக்குகளை அது தன்னிடத்தை கொண்டிருக்காது. அந்த வகையில தான் தூய்மையான இந்த கண்ணாடி, இந்த விசிறி, இது எல்லாம் எங்களுக்கு கொடுக்குறியா, இது எல்லாமே கொடுத்து உன்னுடைய மணாளனை, உன்னுடைய கணவனை எழுப்பி எங்க கூட கொஞ்சம் அனுப்புறியா அப்படின்னு இவங்கெல்லாம் கேட்க வந்திருக்காங்க. எதற்காக அனுப்பணும்? அவருடைய அருள்மழை எங்க மேல படணும், அதற்காக தான் உன்னுடைய மணாளனை நீ எங்க கூட அனுப்பணும் அப்படின்னு ஆயர்பாடி பெண்கள் கேட்குறாங்க. போன பாடல்லையே நம்ம விளக்கம் பார்த்திருந்தோம், கண்ணனுடைய அருள் எல்லோர் மேலேயும் விழணும். அதனாலதான் ஆண்டாள் நாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனையே, எம்பெருமானையே மணாளனாக அடையணும் அப்படின்னு அவர் மேல் காதல் கொண்டு, எல்லா பெண்களுக்கும் இந்த ஒரு ஆசை இருக்கும், அன்பு இருக்கும் இறைவன் மேல. அந்த பக்தி விதமாக தான் இதை அவங்க சொல்ல வராங்க. அவர் மேல எல்லோருமே பக்தியோட அன்போட அவருடைய வசம் பூண்டு அவருடைய அருளை நம்ம பெறணும். அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை நினைத்து அவரை காதலனாக கொண்டு அவருடைய திருவடிகளை சரணடைந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார்க்கு மகளாக பிறந்து எம்பெருமானை அடைந்தார். அந்த மாதிரி உயர்ந்த குணங்களை கொண்ட நப்பின்னாய் கொஞ்சம் உன்னுடைய மணாளனை நீ எழுப்புறியா, எழுப்பி எங்க கூட அனுப்புறியா அப்படின்னு ரொம்பவும் அழகாக சொல்லியிருக்காங்க. எம்மை நீராட்டோலோ ரெம்பாவாய், எங்களை அருள் மழையில நனைய விடு, அவருடைய அருள் மழை எங்க மேல பொழியணும், அதுல நாங்க நனையணும், நீராடணும், அதுல நாங்க குளிக்கணும், அவருடைய அருள்ல நாங்க குளிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக இந்த பாடல் வரிகள் மூலமாக சொல்லியிருக்காங்க. இப்பொழுது பாடலை நம்ம ஒரு முறை பார்த்துடலாம். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொழியும் தந்தூன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டோலோ ரெம்பாவாய். இன்னைக்கு பாசுரம் பாடல் இருபது வரைக்கும் பார்த்தோம். நாளைக்கு பாடல் இருபத்தி ஒண்ணுல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத தெளிவான விளக்க உரையுடன் நான் உங்களுக்கு நாளைக்கு வந்து சொல்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி.